வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முருகனின் முருகனுக்கு காவடி தோன்றிய வரலாறு பற்றியும் முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம் எப்படி வந்தது என்பது பற்றியும் பார்க்க போகிறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு வேண்டியது நிறைவேறியதன் காரணமாகவே பக்தர்கள் செய்யும் பிரார்த்தனைகளில் ஒன்றுதான் காவடி தூக்குறது. இந்த காவடியில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி என காவடிகள் பல வகை உண்டு. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியவையில் ஆடி மாதம் முழுவதும் பக்தர்கள் காவடி தூக்குவது வழக்கமாக இருக்குது. பழந்தமிழ் இலக்கியத்தில் தோளில் தாங்கிச் செல்லும் சுமையை குறிக்க கா என்னும் சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கா என்பது இருபுறமும் தொங்கும் சுமையாகும். அதையடுத்து அது காவடி என்று அழைக்கப்பட்டது. இந்த நிலையில் காவடியின் வரலாறு மற்றும் அதன் தோற்றம் குறித்து பார்க்கலாம். அகத்திய மாமுனிவர் இமயமலை சாரல்ல இருந்து இரண்டு மலை சிகரங்களுக்குள் ஒன்றை சிவனாகவும் மற்றொன்றை சக்தியாகவும் வழிபட்டு வந்தார். சிவகிரி என்றும் சக்திகிரி என்றும் அழைக்கப்பட்ட அந்த இரு மலைகளையும் பொதிகை மலைக்கு கொண்டு செல்ல விரும்பினார். அப்போது இடும்பனும் அவன் மனைவி இடும்பியும் அகத்தியரை வணங்கி அருள் புரிய வேண்டினாங்க. இடும்பனிடம் இந்த இரண்டு மலைகளையும் தென் திசையில் உள்ள பொதிகை மலையில கொண்டு வந்து வைத்தால் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும் என்று அகத்தியர் கூறினார். அகத்தியரின் உத்தரவின் பேரில் இடும்பனும் அவ்விரு மலைகளையும் கம்பில் கட்டி தன் தோளின் இருபுறமும் காவடி போல தொங்க விட்டு கொண்டு வந்தான். முருகன் இந்த இரண்டு மலைகளையும் பழனியில் நிலைபெறச் செய்யவும் இடும்பனுக்கு அருளவும் விரும்பி திருவிளையாடலை நிகழ்த்தினார். அதன்படி பழனி அருகே வந்து கொண்டிருந்த இடும்பன் காவடிகளை வைத்துவிட்டு சற்று ஓய்வு எடுத்தான். ஓய்வெடுத்துவிட்டு புறப்படும் போது காவடியை தூக்க முடியாமல் திண்டாடினான். அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது சிவகிரியின் மேல் ஒரு சிறுவன் கோவனாண்டியாய் கையில் தண்டுடன் நிற்பதை கண்டான். அதையடுத்து இடும்பனும் சிறுவனை மலையிலிருந்து கீழே இறங்கும்படி கூறிய போது அந்த சிறுவன் இந்த மலை தனக்கே சொந்தம் என்று கூறினார். அதை கேட்டு கோபமடைந்த இடும்பன் சிறுவனை தாக்க முயன்றதில் இடும்பன் கீழே சரிந்து விழுந்தான். அதன் பிறகு இடும்பனை தனது காவல் தெய்வமாக நியமித்த முருகன் இடும்பன் போல் காவடியேந்தி சந்தனம், பால், மலர் போன்ற அபிஷேக பொருட்களை தன் சன்னதிக்கு எடுத்து வருபவர்களுக்கு அருள்பாலிப்பதாக வாக்களித்தார். இடும்பனால் இரண்டு மலைகள் இறக்கி வைக்கப்பட்ட இடம்தான் தற்போது பழனி மலையாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் இடமாகவும் இருக்குது. அன்று முதல் முருகனுக்கு காவடி எடுக்கும் பழக்கம் வழக்கமாகியும் விட்டது. காவடியின் தோற்றம் பார்த்தீங்கன்னா, காவடியின் தோற்றம் சிந்து சமவெளி காலத்தில் உருவாகி இருக்கலாம் எனவும் கருதப்படுது. சிந்து சமவெளியில் கிடைத்த சித்திர வடிவ எழுத்துக்களில் காவடி எடுப்பதை போன்ற தோற்றம் உள்ளது. அதற்கு கொடுக்கப்பட்ட எழுத்து வடிவங்கள் மற்ற வார்த்தைகளுக்கும் பொருந்தி வருவதால் சிந்து எழுத்து தமிழே என்றும் சிந்து சமவெளி மக்கள் ஆதி தமிழர்களே என்றும் உலக மொழியியல் வல்லுநர்கள் கருதுகிறாங்க. பலன் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் சிறப்புகள் பெற்ற சஷ்டி கிருத்திகை நாளில் மனமுருக வேண்டினால் நல்ல வேலை கிடைக்கும். விவசாயம் மேன்மையடையும். உயர் அதிகாரத்தில் உள்ளவர்கள் மேலும் சிறப்படைவார்கள். தாழ்வு மனப்பான்மை நீங்கும். உடல் ஆரோக்கியமும் பெருகும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். மக்கள் செல்வம், பொருட்செல்வம், அருட்செல்வம் என அனைத்தும் நீங்கும். முருகனுக்கு மயில் வாகனம் எப்படி வந்ததுன்னு பார்க்க போகிறோம். அசுரர்களிடமிருந்து தேவர்களை காப்பதற்காக முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்கும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுது. சூரனை வதம் செய்த சம்பவம் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூரில் நடைபெற்றதால் கந்தசஷ்டி திருவிழா வெகு சிறப்பாக அங்கே நடைபெற்றது. சூரசம்ஹாரத்தின் வரலாறு குறித்தும் முருகனுக்கு மயில் வாகனம் எப்படி வந்தது என்றும் மயிலின் சிறப்பு மற்றும் அதன் வகைகள் குறித்தும் பார்க்கலாம். அசுரர்களின் தலைவனாகிய சூரபத்மன் ஒரு சமயம் கடும் தவமிருந்து பெண்ணின் மூலமாக பிறக்காத குழந்தையால் மட்டுமே தனக்கு அழிவு இருக்க வேண்டும் என்று வரம் பெற்றான். பெண் மூலமாக மட்டுமே ஒரு குழந்தை பிறக்க முடியும் என்பதால் தனக்கு அழிவு இல்லை என்ற ஆணவத்தால் மூவுலகில் உள்ளவர்களையும் சித்திரவதை செய்து வந்தான். சூரபத்மனின் கொடுமையிலிருந்து விடுபட தேவர்கள் பிரம்மரிடம் சென்று முறையிட்டனர். சூரபத்மனை அழிக்க சிவனால் மட்டுமே முடியும் என்று பிரம்மா கூற, தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் தங்களை காக்கும்படி கூறினார். இதையடுத்து சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணால் முருகனை உருவாக்கினார். சூரபத்மனுக்கு எதிரான போரின் போது அன்னை பார்வதி முருகனுக்கு சக்தி மிகுந்த வேலாயுதத்தை கொடுத்தார். போரின் போது முருகன் முதலில் சூரபத்மனின் மகன் பானுகோபன், சிங்கமுகாசூரன், தர்மகோபன் மற்றும் அவனது மூன்றாயிரம் மகன்களும் முருகனின் வேலால் வீழ்த்தப்பட்டனர். இறுதியில் நின்ற சூரபத்மன் முருகனுடன் மாயப்போர் புரிந்தான். முருகனின் வேலில் இருந்து தப்பி செல்வதற்காக பல மாயங்களை புரிந்து வந்தான். அப்போது திருச்செந்தூரின் அருகில் உள்ள மரப்பாடு என்னும் மாந்தோப்பில் மாமரமாக இருந்த சூரபத்மனை முருகனின் வேல் இரண்டாக பிளந்து அழித்தது. பின் அந்த இரண்டும் சேவலாகவும் மயிலாகவும் மாறி முருகனின் கொடியாகவும் வாகனமாகவும் மாறியது. இவ்வாறாக திருச்செந்தூரில் முருகன் சூரபத்மனை போரிட்டு வென்று தேவர்களை காத்தார். சூரபத்மாசுரனை அழிப்பதற்காகவே முருகன் அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மழை வரப்போவதை முன்கூட்டியே அறியும் திறன் கொண்டது மயில். அதையடுத்து மயில் தோகையை விரித்து ஆடினால் மழை பொழிந்து உலகம் செழிக்கும் எனவும் கருதப்படுது. உலகம் செழிப்பதை சொல்லும் மயில் தோகை விரிக்கும் போது அனைத்தும் இறைவனே என்பதை விளக்கும் வகையாக அதில் ஓம் வடிவம் தோன்றுவது மயிலுக்கு மட்டுமே கிடைத்த சிறப்பு. முருகப்பெருமானின் வாகனமாக இருப்பதோடு நமது நாட்டின் தேசிய பறவையாக மயில் இருப்பதும் பெருமைக்குரியது. முருகனின் வாகனமாக மயில் இருக்கையில் அந்த மயிலில் மூன்று வகைகள் உள்ளது. சிவபெருமானிடம் இருந்த மாம்பழத்தை பெறுவதற்காக உலகை சுற்றி வருவதற்கு உதவிய மயில் மந்திர மயில் என்று போற்றப்படுது. இது முதலாவது மயில். சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் மயிலாக உருமாறி முருகனை தாக்கினான். இது தேவ மயில் என்று அழைக்கப்படுது. இரண்டாவது மயிலாகவும் கருதப்படுது. சூரபத்மனை இரு கூறாக்கியதில் வந்த மயில் அசுர மயில் என்று அழைக்கப்படுது. மூன்றாவது மயிலாகவும் கருதப்படுது. நன்றி.